ஹாய், ஹலோ, வணக்கம்.
ம்
இன்னைக்கு இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம்னா சினிமா பற்றிய தகவல்கள், அப்டேட்ஸ் தான் பார்க்க போறோம்.
ம் ஆமா, அதுக்கு ஒரு பேர் ஒன்று வச்சிருக்கோம்ல, cine Wave அப்படின்ற ஒரு நேம் வச்சிருக்கிறோம்.
அதுக்கு பேரு வச்சிருக்கோம். ஆமா, cine wave. ஆமா, சொல்றேன்.
நான் யாருன்னு சொல்லுங்க.
இவர் பேரு ஹரி பிரசாத்.
ஓகே ஓகே, ஹரி ARIPRASATH புதுசாக ஒரு நியூமராலஜி படி நேம் வச்சிருக்கிறாங்க.
அதாவது ஹரி கிடையாது, ஹரி. நாட்டுக்கு ரொம்ப முக்கியம்னு ஒருத்தர் கமெண்ட் பண்ண ரெடியா வந்துகிட்டு இருக்காரு இப்ப.
சரி, அந்த உள்ளம் எங்க இருந்தாலும் வாழ்க. இப்போ ஓகே, இப்போ நம்ம என்ன சொல்ல போறோம்?
ஒன்றும் இல்லை, அப்டேட்ஸ் டெய்லி இனிமே ரெகுலரா திரைப்படங்கள் பத்தி என்ன அப்டேட்ஸ் வருதோ அதை ரெகுலரா ஷேர் பண்ண போறோம்.
ஓகே, நானும் ரெகுலரா வந்து அவங்களுக்கு அப்டேட்ஸ் வந்து அப்படியே ஒன் பை ஒன்னா கொடுக்க போறேன். இதில் ஃபர்ஸ்ட் அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, thalapathy 69.
h vinodh பண்றாரு அப்படிங்கிறது ரொம்ப நாளா வந்து தகவல் வந்த வண்ணம் இருக்கு.
ஆமா, ஒரு வதந்தியா தான் போய்கிட்டு இருக்கு.
ஆமா.
ஆனா இப்போ வந்து நிறைய பேர் என்ன கோட்ல இருந்து ஏதாவது சொல்லுங்க அப்படின்னு தான் கேட்பாங்க.
ம் ம்
thalapathy 69 இருக்கட்டுங்க, அப்புறம் பாத்துக்கலாம், ஃபர்ஸ்ட் கோட்ல சொல்லுங்க அப்படின்னு கேட்கும்போது கோட்ல தான் தொடர்ச்சி அப்டேட் வந்துகிட்டே இருக்குது.
ம்
அது அந்த ஆமா, இப்போ வர பாட்டு வந்துச்சு, அந்த கிளிம்ஸ் வந்துச்சு.
அதான் விட்டாங்களே, பாட்டு விட்டாங்க, கிளிம்ஸ் விட்டாங்க. ம்
இப்போ thalapathy 69ல இருந்து என்ன புதுசா ஒரு தகவல் அப்படின்னு பாத்தீங்கன்னா, samantha வந்து லீட் ரோல் பண்ண போறாங்க அப்படின்ற ஒரு தகவல் வந்திருக்கு.
ம் நானும் பார்த்தேன்.
ம் ஆமா ஆமா
anirudh மியூசிக்கு, அப்புறம் கேவிஎன் ப்ரொடக்ஷன் வந்து பண்ண போறாங்க அப்படின்ட்டு. எனக்கு தெரிஞ்சு கேவிஎன் ப்ரொடக்ஷன் வந்து கொஞ்சம் முன்னாடி இருந்தே சொல்லிட்டு தான் இருக்காங்க.
ஆமா.
வினோத் சொல்லும் போதே அந்த டிவிவிக்கு அப்புறம் வந்து கேவிஎன் தான் சொல்லிட்டு இருக்காங்க.
ம் thalapathy யும் கூட சேர்ந்து ப்ரொடியூஸ் பண்ண போறதாவும் தகவல் வந்திருக்கு.
அது சொல்றாங்க. அது எல்லாமே அதிகாரப்பூர்வ தகவல்னா ஒன்றும் இல்லை.
அது சொல்றாங்க, பண்ணுவாரான்றது தெரியல. ஆமா,
சரி, தகவல் வருது,
சரி, இவ்வளவு விஷயங்கள் நடக்கும்போது ஷூட்டிங்லாம் எப்போ ஆரம்பிப்பாங்க அப்படின்றது தகவல் வரல தானே?
அதை பத்தி எதுவும் வரல.
தெரியல. இது முடிச்சுட்டு தான் எனக்கு தெரிஞ்சு போவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ அடுத்த அப்டேட் என்ன அப்படின்றத நம்ம தலைவர் சொல்லுவார்.
ஆமா. vidamuyarchi first look பார்த்துருப்பீங்க.
ம் ஆமா, பார்த்தேன், ஏதோ பைபாஸ் ரோட்ல பேக்கை தூக்கிட்டு பாவம் அதை தனியா போய்கிட்டு இருந்தாரு.
அது பைபாஸா பாலைவனமான்னு தெரியல, போறாரு.
சரி, ஓகே, கண்டுபிடிச்சிக்கலாம் அப்புறமா.
நான் வந்து ஒரு ரிவ்யூ மாதிரி பண்ணியிருந்தேன்.
ம்
குட் பேட் அக்லிக்கு வந்து ஃபர்ஸ்ட் லுக் வந்து ரொம்ப ஒரு மெனக்கடல் இல்லையே அப்படின்னு.
பயங்கரமா இருந்துச்சு அந்த வீடியோ, பார்த்தேன் நானும்.
அதையெல்லாம் தூக்கி சாப்பிடுற மாதிரி. சரி, ஓகே, இதோட எல்லாம் பண்றோம், கிரிட்டிசிசம்லாம் பண்றோம், நம்மள மாதிரி நிறைய பேர் பண்ணியிருப்பாங்க, பார்த்துட்டு அடுத்து பெட்டரா விடுவாங்கன்னு பார்த்தா,
ம் ம் அதையா கிரிட்டிசைஸ் பண்றேன், இரு இன்னொன்னு ஒண்ணு விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு vidamuyarchiல இருந்து பயங்கரமான ஒரு பஸ் இருக்கு.
ஆமா, அது vidamuyarchi வந்து அப்டேட்டே போடாம காய போட்டு வச்சிருந்தாங்க ஃபேன்ஸ்.
ம் ஆமா.
அப்பையில வந்து என்ன ஒரு பேச்சுக்கு சொன்னாங்க நிறைய பேரு, சும்மா பிடிஎஸ் இருக்கும் இல்ல அவர் எங்கேயாவது போட்டோ எடுத்துட்டு போகல, எங்கேயாவது போகல, அதுல vidamuyarchiன்னு ஒரு வாட்டர் மார்க் இல்ல லோகோவை போட்டு கொடுங்க, கொடுங்க, ஒரு பேச்சுக்கு கேட்டதை உண்மையிலே பண்ணி வச்சுட்டு இது அப்டேட்னு விட்டுருக்காங்க.
ம் எதையாவது பண்ணுங்க சார் அப்படின்ட்டு.
இதுக்கு வேற அனௌன்ஸ்மெண்ட் டுமாரோ 7:03க்கு.
ஆமாதான், கவுண்ட் டவுன் 5 4 3 2 1 பயங்கரமா இருந்துச்சு சார் கவுண்ட் டவுனுக்கு. சரி, ஓகே, இப்போ அதுல என்ன சுவாரஸ்யமான தகவல் கிடைச்சிருக்கு உங்களுக்கு? ம்
அதுல வந்து படத்தை பத்தி நமக்கு அந்த தகவல் வர, அவர் வந்து trishaவோட ஹஸ்பண்ட் நடிக்கிறாரு.
ம் இல்ல, அதுலயுமே வந்து ரொம்ப பாசமான கணவர், இப்படி ஒரு கணவர் வந்து இந்த ஊர்லயே இருந்திருக்க மாட்டார்.
இந்த பாசமான கணவர் மோசமான கணவர்லாம் வந்து வேற யாரையா கம்பி கட்டுற கதையை சொல்லுங்க. பெரிய ஹீரோ படத்துல ஹீரோயினுக்கு எவ்வளவு முக்கியத்துவம் இருக்குன்னு எங்களுக்குலாம் தெரியும்.
சரி ரைட், சரி ரைட்.
ஆகஸ்ட்ல வந்து கம்ப்ளீட்டா ஷூட் முடிய போகுது.
ம் ஓகே.
ஓகே, முதல் வாரம் இல்ல இரண்டாவது வாரத்துல முடிஞ்சிடும்.
ம்
ஜூலை செகண்ட் தேர்டுக்குள்ள வந்து அடுத்த ஷெட்யூல் வந்து இது பண்ணும்.
ம் ஆமா, அடுத்த ஷெடியூல் வந்து அசர்பைஜான் வந்து போறாங்க.
ஆமா ஆமா.
ம்
அசர்பைசான் தவிர வேற ஏதாவது லொகேஷன் சொன்னாங்களா?
இல்ல, எனக்கு தெரிஞ்சு இல்ல.
ம்.
ஆனா அங்கதான் ஃபர்ஸ்ட் ஷெடியூலும் போச்சு, செகண்ட் ஷெடியூலுமே அங்கதான் போக போறதா சொல்லிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம நிறைய பேட்ச் ஒர்க்லாம் இருக்கான்.
ம்.
அதெல்லாம் வந்து எதுக்கு திருப்பி அங்க போய் எடுத்துக்கிட்டு நம்ம சென்னை மும்பையில ஏதாவது செட்டுக்கிட்டு போட்டு சில பேட்ச் ஒர்க்கை பாத்துக்கலாம்னு சொல்லிட்டு அதை வேற பண்ணிட்டு தான் அடுத்து வந்து செகண்ட் ஷெடியூல் போறாங்க.
ம். ம். எனக்கு ஒரு ப்ரெடிக்ஷன் இருக்கு, ஒரு அனுமானம் இருக்கு.
ம் ம்
இந்த படம் வந்து இது வரைக்கும் அந்த அந்த ஆரோ கூட அப்படி வண்டியை திருப்பி விழுந்தார்ல, அது அப்புறம் அந்த திரும்ப ரெசியூம் பண்ணையில ஷூட் திரும்ப ஆரம்பிச்சாங்கல்ல, அப்புறம் அந்த ஃபர்ஸ்ட் வரும் போல அந்த ரோடு அந்த கார் சம்பந்தமான ஒரு இதாவே இருக்கு.
ஆமா. ம் ம்
அதனால இந்த கதை வந்து ஒரு மேட்மேக்ஸ் ஃபியூரி ரோடுன்னு ஒரு படம் இருக்கும், அதுல வந்து ஒரே சேசிங் சீன் வச்சு எடுத்துருவாங்க. கைதி படம் பார்த்துருப்பீங்க, அந்த மாதிரி இந்த படம் இருக்குமோன்னு தோணுது.
அதாவது படத்தோட ஸ்டார்டிங்ல காரை ஸ்டார்ட் பண்ணுவாரு, எண்ட்ல காரை நிப்பாட்டுவாரு.
ஒரே டேல நடக்குது. ம். நிப்பாட்டுவாரு.
அதுக்குள்ள என்ன நடக்கு? பையா படம் தானே.
பையா படம்.
இல்ல, பையால எப்படி நம்ம யாரு அவங்க தமன்னாவை கூட்டிட்டு போற மாதிரி ஆரவை கூட்டிட்டு போய் படத்தை முடிப்பாரு.
ம். கார்த்தியா. ம்.
ஓகே, அது மட்டும் இல்லாம ஃபர்ஸ்ட் ஷெடியூல்ல வந்து அசர்பைசான்ல ஷூட் போயிட்டு இருக்கும்போது அங்க இருக்கிற கிளைமேட் வந்து கொஞ்சம் சரியில்லாதனால ஒரு 4 to 5 ஹவர்ஸ்ல வந்து ஒரு நாளைக்கு வந்து ஷூட்டிங் பண்ணிட்டு இருந்தாங்களாம்.
ம். ம்.
பட் இப்போ வந்து சீக்கிரம் படத்தை ரிலீஸ் பண்ணணும், குட் பேட் அக்லி வேற அவங்க வேற ரெகுலரா அப்டேட்ஸ் கொடுத்துருக்கனால அவங்களுக்கு முன்னாடி நம்ம வந்துடணும் அப்படின்றதுக்காண்டி செகண்ட் ஷெடியூல்ல வந்து கிட்டத்தட்ட 14 to 15 hours வந்து தொடர்ச்சியா ஷெடியூல் வச்சு படத்தை முடிக்க போறாங்க ஆகஸ்டுக்குள்ள.
ம். ம். இப்போ ஒரு வழியா வந்துரும். இந்த வருஷம் தீபாவளிக்கு டார்கெட் பண்ணிக்கிறதா சொல்லியிருக்காங்க.
அது மகிழ் திருமேனி கையில இருக்கு. அப்படி இல்லைன்னா ஆதிக் ரவிச்சந்திரன் ரெடியா இருக்கு, அப்புறம் பொங்கலுக்கு முன்னாடி ரிலீஸ் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கு.
ரைட்டு. மயில் திருமணின்னு சொன்னீங்க, லைக்கா அவங்க கையில தான் மெயினா இருக்கு.
இருங்க, அதுக்கு முன்னாடி ஒரு 3 படம் இருக்கு, அதை முடிச்சத கையில காசு வந்தாதான் ரிலீஸுக்கு ஏதாவது பண்ண முடியும்.
ம்.
ஓகே, அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்றதெல்லாம் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஓகே, இப்ப அடுத்த அப்டேட் யாரை பத்தி என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா dhanush அவரை பத்தி ஒரு அப்டேட் தான்.
ம். ம்.
அவருக்கு நிறைய படங்கள் இருக்கு, எந்த படம்லாம் கேட்கக்கூடாது நீங்க.
வரிசையா. ஆமா, இளையராஜா படம், அப்புறம்
ஆமா, இளையராஜா படம் இருக்கு, அப்புறம் அவரோட 50வது படம் rayan, அதெல்லாம் தான் சொல்ல போறேன். ஆனா அது இல்லாம நிறைய அப்டேட் இருக்கு.
தேரே இஸ்க் மெயினா.
தேரே இஷ்க் மேன் ஹிந்தி படம் இருக்கு, குபேரா ஒரு தெலுங்கு படம் இருக்கு, அதுக்கப்புறம் இன்னும் ஏதோ ஒரு ஹிந்தி படம் பண்ண போறாரு, கிரேமேன் 2 இருக்கு, இன்னும் நிறைய படங்கள் சொல்லிட்டே போலாம்.
ம். ஆமா. ஆமா. ம்.
இப்போ வந்து வடசென்னை 2 இருக்கு, அசுரன் 2 கூட சொல்லிட்டு தான் இருந்தாரு.
வடசென்னை 2.
ஆனா எப்ப முடிக்க போறாரு அப்படின்றது தெரியல.
ஆமா. ம்.
சரி, இப்ப rayan ல இருந்து தான் சொல்ல போறேன். என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த படம் கிட்டத்தட்ட ஃபுல்லாவே முடிஞ்சிருச்சு.
ம்.
எப்ப ரிலீஸ் அப்படின்னு இருக்கும்போது, யோ ஃபர்ஸ்ட் ஆடியோ லான்ச் வைங்க, அப்புறமா நீங்க ரிலீஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு இருக்காங்க.
ம்.
இப்ப ஆடியோ லான்ச் எப்ப அப்படின்னு பாத்தீங்கன்னா வர 6ஆம் தேதி இந்த மாசம்.
ஆல்ரெடி 2 பாடல்கள் வெளியே இருந்துச்சு. ஒரு சந்தோஷ் நாராயணனை வச்சு ஒரு கானா சாங் ஒன்று விட்டுருந்தான். அதுக்கு முன்னாடி வாட்டர் பாக்கெட் விட்டுருந்தாங்க.
நம்ம வாட்டர் பாக்கெட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாட்டு, அதுக்கப்புறம் வந்து நம்ம ar rahman உம் dhanush சேர்ந்து பாடின ஒரு பாட்டு.
அடங்காத அசுரன் ஒரு பாட்டு விட்டுருந்தாங்க.
ஆமா,
2 பாடல்கள் வெளியான நிலையில இதோட ஆடியோ லான்ச் எப்போ சொன்னீங்க?
6ஆம் தேதி இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு தான் சொல்றாங்க.
6ஆம் தேதி. ஓகே. ம்.
இன்னும் கன்ஃபார்மா எந்த நியூஸுமே வரல. அதுக்கப்புறம் இந்த படத்தை வந்து 26ஆம் தேதி இந்த மாசம் 26ஆம் தேதி ரிலீஸ் பண்றதுக்கான தகவலுமே இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
இந்த மாசம் ஜூலை 26. இருக்கு. ஆல்ரெடி இந்த படம் வந்து 2 தடவை போஸ்ட் பண்ணது சார்.
ஆமா, குறுக்க தான் இந்தியன் 2 வந்துருச்சாங்க.
ஓகே.
அவங்களும் இவங்களும் ஒரே நாள்ல தான் ஆடியோ லான்ச் வைக்கிறதா பிளான் இருந்துச்சு.
ம்.
பட் வந்து இந்தியன் 2 வந்து கொஞ்சம் எதிர்பார்ப்பு அதிகமாக இருக்கிறனால அவங்க ஃபர்ஸ்ட் வச்சுட்டாங்க.
ம். ம். ம்.
அதனால தான் rayan இப்போ ஆடியோ லான்ச்சுமே தள்ளி போயிருக்கு.
ஓகே. Okay, okay.
பார்க்கலாம் எப்போ ரிலீஸ் ஆக போகுது, ஆடியோ லான்ச் எப்போ வைக்க போறாங்க அப்படின்றதெல்லாம் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.
ம். ம். பார்ப்போம்.
இந்த மாதிரி படத்துல எனக்கு வாய்ப்பு கிடைச்சாலும் ரொம்ப பெருமையாக ஃபீல் பண்றேன் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருக்கிறாரு. தெரில, அவர் மட்டும் தான் சொல்றாரு. படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் தான் நம்ம சொல்லணும் அப்படின்ற மாதிரி எதுவும் போய்க்கலாம்.
ம்.
அதுக்கப்புறம் வந்து
அவ்வளவு வேணாம், அது சிலாகித்து பேசியிருக்காருன்னு சொல்லிடுவாங்க.
அது ஒரு மிகையில சொல்லியிருக்கிறாரு. என்ன நடக்க போகுது அப்படின்னு தெரியல. அடுத்து வந்து வாடிவாசல், இப்படி சூர்யாவுக்கு எல்லா படங்களும் வருமா வராதுன்ற நிலையில இருக்கிற ஒரு படம் தான் வாடிவாசலும் கூட.
ம்.
அதுல பத்தின ஒரு சுவாரஸ்யமான தகவல் என்னன்னா, நம்ம வெற்றிமாறன் வந்து ரீசெண்டா ஒரு பரத்ராஜ் ரங்கன் அவரோட இதுல என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த படத்தை நான் ஆரம்பிக்கலாம்னு பார்த்தேன், ஆனா யோசிக்கும் போது பெரிய பட்ஜெட்ல வந்துருச்சு, அது கிட்டத்தட்ட ஒரு 50-60 நாள் தேவைப்பட்டுச்சு, அதனால நான் பண்ணலை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இப்போ இதுவே இவ்வளவு பெருசா வரனால அவர் பண்ணல அப்படின்ற போது எப்போ இதை கையில் எடுத்து வாடிவாசல் நமக்கு தரப்போறாரு அப்படின்றதெல்லாம் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.
இப்ப அடுத்த அப்டேட் வந்து ஆப்வியஸா சூர்யா சார் பத்தி, அவரோட படங்கள் பத்தி ரொம்ப பெரிய கேப் அப்டேட் எப்போது ரேரா kaguva சைடு இருந்து வருது.
ம் ஆமாங்க, அனௌன்ஸ் பண்ணிட்டு விடுறாங்க, திடீர்னு பார்த்தா டிராப்புங்கிறாங்க.
ம்.
நடக்குதா நடக்கலையா, போனாங்களா இல்லையா, அப்படி நடந்த ஒரு படம் வந்து kaguva மட்டும்தான் நினைக்கிறேன்.
ஆமா, கார்த்திக் சுப்புராஜ் படம்.
அதுக்கப்புறம் இப்போ சூர்யா 44 வந்து போய்கிட்டு இருக்கு.
ஆமா,
அதுக்கு முன்னாடி நடுவுல சொன்ன படங்கள்லாம் என்ன ஆச்சு ஏதாச்சுன்னே தெரியல. சரி, இப்போ நீங்க எதுல இருந்து அப்படி கொண்டு வந்திருக்கீங்க?
இது எனக்கு ஆப்வியஸா kaguvaல இருந்து ஒரு சின்ன பெரிய அப்டேட் இல்ல.
kaguva வந்து ஒரு
அந்த படத்தோட பாடலாசிரியர் லிரிசிஸ்ட் விவேகா வந்து, ஆமா, அவர் வந்து படம் பார்த்தேன், படம் வந்து இது வரைக்கும் நம்ம பார்க்காத உலகத்தை வந்து சிவா நம்ம காட்ட போறாரு அப்படி இப்படின்னு வந்து சிலா வச்சு பேசியிருக்காரு.
விவேகா. ம் ம் ஆஹா ம்
சரி, படம் வந்தோடனே பார்ப்போம் அது எந்த லெவல்ல இருக்கு அப்படிங்கிறது.
படம் அவுட்புட் வரையும் வந்துருச்சா? நான் இன்னும் எடிட்டிங் போயிட்டு இருக்கோம், இன்னும் ஒரு பேட்ச் ஒர்க்லாம் இருக்குன்னு நினைச்சேன். ஃபர்ஸ்ட்ல ஃபுல்லா அவுட் வரையும் உங்க கொண்டு வந்துட்டாங்கல்ல.
தெரியல, மேபி பேக்ரவுண்ட் ஸ்கோர் இல்லாம அந்த மாதிரி கொஞ்சம் ப்ரொடக்ஷன் நடந்துட்டு இருக்கையில எதுவும் போட்டு காட்டுறாங்களா என்னன்னு தெரியல.
சரி ரைட்டு. இவர் பார்த்துட்டு இவரோட அவரை கருத்து சொல்லியிருக்காரு.
அது
ஆனா படம் நல்லா இருக்கா நல்லான்றதை ரிலீஸ்க்கு அப்புறம் தான் சொல்ல முடியும்.
சொல்லியிருக்காரு. ம். ஆமா,
வேற ஏதாவது சுவாரஸ்யமான தகவல் ஏதாவது கிடைச்சிருக்கா?
வேற வந்து வாடிவாசல் இருக்கு.
என்ன ஆரம்பிச்சாங்களா?
ஆரம்பிச்சிருது மாதிரி அதை பத்தி தகவல் நமக்கு கிடைக்க மாட்டேங்குது.
சரி, வாய்ப்பு இல்லை.
அதாவது வாடிவாசல்ல ஒரு சீக்வன்ஸ் வெற்றிமாறன் எடுக்கிறதுக்காக பிளான் எல்லாம் பண்ணாரு.
ம்
ஒரு இன்டர்வியூல சொல்லியிருந்தாரு.
ஓகே.
அந்த சீக்வன்ஸ் எடுக்கிறதுக்கு வந்து பெரிய பட்ஜெட் தேவைப்படுது, 50-60 நாள் ஆகுமா, அதனால வந்து இப்போதைக்கு அதை பண்ணும் ஐடியா வந்து எனக்கு இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு.
பா ம்
இதுதான் வந்து வாடிவாசல் பற்றிய தகவல்.
எது இந்த கால சீக்வன்ஸ் ஏதாவது அதுக்கு தான் 50-60 நாள் தேவைப்படுதா?
தெரியல, வாடிவாசல் அந்த மாதிரிதான் இருக்கும் அந்த கதை சம்பந்தமானதுனால.
இல்லை சூர்யாவே வாங்கி வேற வளர்த்தாருல ஒரு காலை.
ஆமா.
இப்போ லைவா எடுக்கிறாரு அப்படின்ற போது நமக்கு ஒரு எதிர்பார்ப்பு இருக்குல்ல, ஜல்லிக்கட்டை வந்து நம்ம வந்து ஸ்கிரீன்ல வந்து லைவா பார்க்க போறோம் அப்படின்றது.
ம். ம், ம், ம்.
அது லேட் ஆகுது அப்படின்ற போது ஒரு சின்ன மன வருத்தம் இருக்க தான் செய்யும்.
ஆமா.
அதை சொல்லக்கூடாதுன்னு அப்படி
ம். விடுதலையே வந்து 3 வருஷமா?
இருக்கும்.
3 வருஷம் இருக்கும்.
சின்ன படமா ஆரம்பிச்சாங்க, கடைசியில அது வந்து ஒரு மிகப்பெரிய படமா மாறிடுச்சு.
டியூரேஷன் வைஸாவும் சரி, 2 பார்ட்டா பிரிஞ்சிருச்சு, பெருசாயிடுச்சு.
பட்ஜெட் வைஸாவுமே எகிரிடுச்சு. இப்போ அதே மாதிரி தான் வாடிவாசலுமே வந்து ஒரு சின்ன நோட்டா ஆரம்பிச்சு இப்போ இவ்வளோ பெரிய கதையா இருக்கிறதுனால அவர் தொட கூட இப்போதைக்கு தயங்குறாரு அப்படின்னு சொல்லலாம்.
ம்.
சரி, எப்ப எடுக்க போறாரு, எப்ப சூர்யாவுக்கு நின்ன படங்கள்லாம் எப்ப ரிலீஸ் ஆக போகுது அப்படின்றதெல்லாம் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.
எனக்கு தெரிஞ்சு வாடிவாசலுக்கு முன்னாடி kaguvaவும் அப்புறம் kaguvaவுக்கு அப்புறம் அந்த கார்த்திக் சுப்புராஜ் ப்ராஜெக்ட் அதான் ரிலீஸ் ஆக போகுது எனக்கு.
ஆமா, அது ரெண்டு தான் வரும். வாடிவாசல் லேட்டா தான் வரும்.
ஆமா ஆமா, லேட்டா தான் வரும். அது ஸ்டார்ட் பண்ணிட்டாங்கன்னா அதுக்கான ஒரு சைனே தெரியாதப்பதான் கொஞ்சம் ஃபேன்ஸா வருத்தமா இருக்கு. சரி. ம்.
என்ன நடக்க போகுதுன்றதெல்லாம் வெயிட் பண்ணி பார்த்துக்கலாம். ஓகே, இப்போ அடுத்த அப்டேட் யாருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா thanglaan அந்த படத்துல இருந்து அப்டேட் மட்டும் தான் வருது, வேற எதுவும் வராது.
ம். ஓகே. நம்ம சொல்ற எல்லா படங்களும் vidamuyarchi, kaguva, thanglaan, அப்புறம் வாடிவாசல்.
வரத்துக்கே சாத்தியம் இல்லாத படங்கள்லாம் அப்டேட் சொல்லிட்டு இருக்கேடா அப்படின்னு கேக்குறீங்களா?
ஆமா, அந்த மாதிரிதான் இருக்கு.
இருங்க, இருந்தாலும் வருங்க. இல்லை எடுக்கிறாங்க அப்படின்னா எடுத்து சும்மா வச்சிருக்க போறாங்க, எப்படியா கண்டிப்பா ரிலீஸ் பண்ண போறாங்க.
ம்.
இருந்தாலுமே அதுல இருந்து நான் தகவல் சொல்லியே தருவேன்.
ம்.
என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, gv prakash வந்து ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. அதுல என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த மாதிரி அந்த படத்துக்கான பேக்ரவுண்ட் ஸ்கோர் வந்து நான் முடிச்சிட்டேன்.
ம். முழு வேலையும் முடிச்சிட்டாரு.
ஆமா, பேக்ரவுண்ட் ஸ்கோர் முடிச்சிருக்காரு. இன்னும் பாட்டு கிட்ட ஏதாவது இருக்கா இல்லைன்றது தெரியல.
பாட்டெல்லாம் முடிச்சு ஷூட் பண்ணிருப்பாங்க.
ஓகே, அப்ப அதுதான் நினைக்கிறேன்.
பேக்ரவுண்ட் ஸ்கோர் தான் கடைசி ஒர்க்கு.
பேக்ரவுண்ட் ஸ்கோர் வந்து நான் முடிச்சிட்டேன்.
ம்.
இன்னும் கொஞ்சம் சில சில ஒர்க்லாம் இருக்கும், அப்படி கண்டிப்பா பேட்ச் ஒர்க்லாம் இருக்கும். ஆனா இப்போதைக்கு நான் பேக்ரவுண்ட் ஸ்கோர் முடிச்சிட்டேன்.
ம்.
அப்புறம் வந்து என்னோட பெஸ்ட்டை நான் வந்து இந்த படத்துக்காண்டி நான் கொடுத்துருக்கேன்.
ம்.
கூடிய சீக்கிரத்தில் நீங்களும் வந்து ட்ரெய்லரை பார்க்க போறீங்க. நான் ட்ரெய்லர் பார்த்துட்டேன், பயங்கரமா இருக்கு, மைண்ட் ப்ளோயிங்கா இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாரு.
ம்.
அது மட்டும் இல்லாம இந்தியன் சினிமா தங்கலானுக்காண்டி காத்துக்கிட்டு இருங்க, ஒரு மிகப்பெரிய ஒரு ட்ரீட்டா இருக்கும் அப்படின்ற மாதிரியுமே அவர் சொல்லியிருக்கிறாரு.
Okay okay. நீ வரிசையா சூர்யா படங்கள் டிராப் ஆகுதுன்னு சொன்னும் போதுதான் வந்து purananuru பற்றி நிறைய தகவல் வருது.
ம்
அதுல வந்து இப்ப சூர்யா கிடையாது, sudha kongara அவங்க கூட ஒர்க் பண்ண போறது இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் வந்துருச்சு.
ஆமா, ஏதோ ஒரு ஹிந்தி எதிர்ப்பு பத்தின ஒரு கதை, அதுல வந்து நான் இப்போதைக்கு நடிக்க முடியாதுன்னு ஏதோ சூர்யா சொல்லி விளக்குனதா சொல்றாங்க.
ஆமா, அதனால வந்து சொன்ன மாதிரி ஒரு தகவல்லாம் இருக்கு. இப்போ வந்து அந்த கதைக்கு வந்து sivakarthikeyan பண்ண போறதா ஒரு நியூஸ் வந்து ஸ்ப்ரெட் ஆகி சோசியல் மீடியா ஃபுல்லா வைரல் ஆயிட்டு இருக்கு.
ஓகே, ஏற்கனவே வந்து sudha kongara வந்து sivakarthikeyan வச்சு பண்ண போறதா சொல்லியிருந்தாங்க.
ம்.
ஆனா அது இந்த கதை தான் பண்ண போறாங்களா?
அது இந்த கதை தான் பண்ண போறாங்களா இல்ல இந்த கதையை வந்து சூர்யாக்காக வச்சுட்டு sivakarthikeyaனுக்கு வேற ஒரு கதையை வச்சு பண்ண போறாங்களா நமக்கு தெரியல. ஆனா இப்போதைக்கு அது இதுக்கு முன்னாடி வந்து சிம்பு கூட பண்ண போறாங்கன்னு ஒரு தகவல் வந்துச்சு.
அதெல்லாம் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஆமா,
அடுத்து வந்து இப்ப sivakarthikeyan கூட பண்றதா வந்து நியூஸ் எல்லாம் ஸ்ப்ரெட் ஆயிட்டு இருக்கு.
போயிட்டு இருக்கு. ஆனா அது புறநானூரா இல்ல வந்து வேற ஏதாவது காமெடி ஜானரை வச்சு
அகநானூரா நாலடியாரான்னு நமக்கு தெரியல.
இப்ப அவர் என்ன பண்ண போறாரு அப்படின்றது தெரியல. ஏன்னா purananuru தான் பண்ண போறாரா இல்ல வேற ஏதாவது காமெடி ஜானர் வச்சு பண்ண போறாங்களா, இல்ல ஏற்கனவே வந்து சிம்பு கூட கிட்டத்தட்ட கன்ஃபார்ம் தான் சொல்றாங்க, அதுல ஏதாவது கொலாபரேட் பண்ணி சிம்பு எஸ்கே எல்லாம் உள்ள கொண்டு வந்து இவங்க ஒரு யூனிவர்ஸ் வேணாம், இருக்கிறதே போதும்.
ம். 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 வேணாம். ம்.
சரி, இனிமே என்னென்ன பண்ண போறாங்க, purananuru சூர்யா பண்ணலையா இல்ல இவங்க தான் பண்றாங்களா அப்படின்றதெல்லாம் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.
பார்க்கலாம். அடுத்த அப்டேட் நம்ம சந்தீப் ரெட்டி வங்கா அடுத்து வந்து பிரபாஸ் வச்சு எடுக்க போறதா ஒரு தகவல் வருது.
ம் ம் ஆமா ஆமா.
ஸ்பிரிட்னு ஒரு படம் எடுக்க போறாரு. ஸ்பிரிட்னா வந்து ஆவி, ஆன்மா அந்த மாதிரி சொல்லுவாங்க.
ம் ஐயோ, பேய் கதையா? ரைட்டு.
பேய் வந்து சைக்கோ பேயா எடுத்தா எப்படி இருக்கும் அந்த மாதிரி எடுக்க போறாருன்னு நினைக்கிறேன்.
ஆமா, ஆல்பா மேல் பேயா இருக்கும். சரி, என்னன்றதெல்லாம் படத்தை. சரி ரைட்டு. இப்ப அதுல என்ன பிரபாஸ் என்ன பண்ண போறாரு, இல்ல அதுல இருந்து ஏதாவது அவர் பிறந்த நாள் வேற வரப்போகுது.
பிரபாஸ் எத்தனை பேர் கொல்ல போறாரு, எத்தனை ரத்த குளியல் அதுல குளிக்க போறாருலாம் நமக்கு தெரியல.
சரி ரைட்டு.
இப்போதைக்கு வந்த தகவல் அவர் அடுத்த ஸ்பிரிட்னு ஒரு படம் பண்ண போறாரு, அனௌன்ஸ் வரப்போகுது.
ஸ்பிரிட்னு ஒரு படம் பண்ண போறாரு, அவர் பிறந்த நாள் அதுமா ஏதோ ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்து வரப்போகுது அப்படின்றதுதான்.
இதுலயும் ராஷ்மிகா மந்தனா வந்து ஹீரோயின் நடிக்க போறாங்க.
நேஷனல் கிரஷ் ஒத்துக்குங்க, நேஷனல் கிரஷ்.
நேஷனல் கிரஷா, அது 4 வருஷத்துக்கு முன்னாடி இப்போ எத்தனையோ கிரஷ் எல்லாம் வந்துட்டாங்க, அவங்களே ப்ளே பண்ண போறாங்க.
சரி ரைட்டு.
இதுக்கு இடையில அனிமல் பார்ட் 2 எடுக்க போறதா, அந்த நல்லா தான் ஓடுச்சு. அந்த படத்துக்கான பார்ட் 2 பத்தி எந்த தகவலும் இல்லை.
தகவலும் வரல. இப்ப இந்த படத்துக்கு அவர் ஜம்ப் ஆயிருக்காரு. இதை முடிச்சுட்டு தான் எனக்கு தெரிஞ்சு எடுப்பாரு அப்படின்ற ஒரு தகவல் இருக்கு.
அனிமல் 2 எடுப்பாருன்னு நினைக்கிறேன்.
சரி, ஓகே. இதோட நம்ம ஷோவோட எல்லா அப்டேட்ஸுமே வந்து கிட்டத்தட்ட முடிஞ்சிருச்சு. ஓகே, இதே மாதிரி வந்து உங்களுக்கு நிறைய அப்டேட்ஸ் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கணும். தொடர்ச்சியா வந்து எங்க ஷோ வந்து ஃபாலோ பண்ணிட்டே இருங்க. உங்களுக்கான Updates வந்து ஆமா cine wave அந்த ஷோ வந்து நீங்க கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்க.
cine wave.
உங்களுக்கான அப்டேட்ஸ் வந்து கரெக்டாக கிடைக்கும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அன்டில் then உங்களிடம் வந்து நாங்கள் ரெண்டு பேருமே விடைபெறோம். ஓகே, பாய்.
நன்றி, வணக்கம்.